Chumma oru trip தான் எனது முதலாவது செவ்வி.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் வைஷ்ணவி. இன்றைக்கும் மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கின்றேன். நேற்றைய தினம் தைப்பொங்கல். அப்ப அதை முடிச்சு அடுத்த நாள் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும் பட்டி பொங்கல் என்னது. பட்டி பொங்கல் எல்லா வீடுகளிலையும் இருக்கக்கூடியவர்கள் கட்டாயமாக செய்வினும். அவர்களுடைய பசுக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் முகமாகவும் அவைகளை கௌரவிக்கும் முகமாகவும் செய்வினோம். அப்ப அந்த வகையில எல்லா வீடுகளையும் செய்யற போல இப்ப யாழ்ப்பாணத்திலையும் பெரும்பாலான இடங்கள்ல பட்டி பொங்கல் செய்வினோம். அதுலேயும் குறிப்பாகவே யாழ்ப்பாணம் சத்திரத்து சந்தியில இருக்கக்கூடிய வைரவர் ஆலயத்துல பட்டி பொங்கல் என்றது ஒரு மிகச் சிறப்பான முறையில ஒவ்வொரு வருடமுமே செய்வினோம். அந்த வகையில இன்றைய தினம், அதாவது 2025ஆம் ஆண்டு 11:30 போல இங்க பூஜைகள் எல்லாமே நடந்து கொண்டிருக்குது. அதுவும் பட்டி பொங்கலுக்கானது. இப்ப மாடுகளை கூட்டி கொண்டு வந்துட்டு, அதாவது பசுக்களை கூட்டி கொண்டு வந்து குளிப்பாட்டி அவங்களுக்கு எல்லாமே செய்து 2 மணி அளவில் இப்ப யாழ்ப்பாணத்துல ஊர் பவனியா கூட்டிட்டு வருவினோம். அதுக்கான மாட்டு வண்டியில எல்லாமே இங்க கொண்டு வந்துட்டினோம். ஏற்பாடுகள் நடக்குது, பூஜைகள் நடந்து கொண்டிருக்குது. இன்றைக்கு அதாவது பட்டி பொங்கல் என்ன மாதிரி சிறப்பான முறையில செய்யணும் அப்படின்றத இந்த காணொலியில நாங்கள் பார்ப்போம். முழுவதுமா பாருங்க. இந்த காணொலியை பிடிச்சிருந்தா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம்.
வா வா வைரவா, வா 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 வைரவா, நீ வந்தாடு வந்தாடு வைரவா, வா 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 வைரவா.
ஓகே, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், யாழ்ப்பாணத்தில் என்ன கோயில் எது நடந்தாலும் இதால் ஊர்வலம் போக்கல வேணு களஞ்சியத்தால் முன்னுக்கு கும்பம் எல்லாம் வச்சு அவங்கள வரவேற்கிற முகமாக எல்லாமே செய்வினோம். அந்த வகையில் இந்த முறையும் பட்டி பொங்கலுக்காக அவங்க முன்னுக்கு எல்லாமே ஏற்பாடுகள் செய்துட்டு இருக்கணும். அது சம்பந்தம் அந்த அண்ணாட்ட கதையும். வணக்கம் அண்ணா, உங்களோட பெயர்?
வணக்கம், என் சுதாகரன்.
சுதாகரன். சரி, ஓகே. இப்போ நீங்கள் எதுக்காக இப்போ எல்லா இது நடந்தாலுமே இது வழியே நின்று எல்லாமே செய்வீங்கள், பார்த்து பார்த்து எல்லாம் செய்வீங்கள்?
நாங்கள் எங்கள் காலங்காலமாக எங்கள் வேணி களஞ்சியத்தால் பட்டி pongal நடத்துகிறாங்க.
ம்
மற்ற வச்சான் வைரவர் கோயிலடி ஊர்வலம் வந்தாலும் எங்கள் நிறுவனங்கள் வச்சு எங்கள் வழமையாக நாங்கள் செய்கிறது.
ம்
எல்லா இதுவும் எங்களை வேணி பஸ் உரிமையாளர் செய்தது எங்களை உத்தரவு. அதால் நாங்கள் கடமையாக எல்லாம் கடைப்பிடிக்கிறது.
கடைப்பிடிக்கிறேன். சரி, இன்றைக்கு பட்டி pongal தானே, இப்போ இன்றைக்கு என்ன இதெல்லாம் வச்சிருக்கிறீங்க செய்யணும் அப்படின்னு?
இந்த நிறுவனங்களை வச்சு இப்போ மேசையெல்லாம் தூக்கி ரெடி பண்ணிடுறோம்.
ம்
ஆயத்தம் பண்ணி எல்லாம் வச்சு தேங்காய் எல்லாம் முன்னுக்கு வச்சு அடி உடைச்சி ஊர்வலம் பெரியக்க வர பெரிய ஆளுகளுக்கு மாலையெல்லாம் அணிவித்து இது ஒன்று நடத்துவோம் இதில்.
நடத்துவீங்க. சரி, ஓகே ஓகே. இப்போ உங்கள்ட எல்லாமே நல்லபடியாக நடக்கணும். ஏனெண்டா நீங்கள் என்ன இது நடந்தாலுமே எல்லாருக்குமே தெரியும், இதால் போகிற ஆட்களுக்கும் எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் எது நடந்தாலுமே முன்னுக்கு நிறைய முன்னாள் அமைச்சு அவங்கள வரவேற்கிற முகம் எல்லாமே செய்வீங்க. சரி அண்ணா, நன்றி நன்றி நன்றி.
ரைட், ஓகே, நன்றி.
25ஆம் ஆண்டு தை எங்கள் தமிழ் தேதிக்கு பொங்கலுக்கு அடுத்த நாள் பட்டி pongal என்று கொண்டாடுவார்கள். அதிலே முக்கியமாக இங்கே சத்திரச்சந்தி ஞான வைரவல்லு இந்து கலாச்சார சார்பிலே வளமை போல வருஷம் வருஷம் இந்த பட்டி pongal விழா பசு எங்கள் கோமாதாவை கொண்டு வந்து வரவழைத்து வீதி பலமாக டவுனை சுற்றி வந்து கோயிலை மீண்டு அடையும். இந்த பட்டி pongal காரணம் என்னன்னு சொன்னால் பசு பதை, அதாவது வந்து பசு பதை நிறுத்தி இந்த மக்கள் எல்லாம், அதாவது இந்த பசுன்றதுல பசுவில சகல விதமான எங்கள் தேவர்களும் முனிவர்களும் அட்டதிக்கு பாலர்கள் எல்லாரும் அந்த பசுவில இருக்கிறார்கள். அதாலே இந்த பசுபதையை நிறுத்த வேண்டும் என்றதற்காக வருஷா வருஷங்கள் இங்கே தொடர்ந்து நடைபெறுகிறது. நாங்கள் மத இதம் பேதம் இல்லாமல் இந்த பசுபதையை நிறுத்தத்தான் இங்கே போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது.
எமது கோமாதாக்கள் எழுந்தருள்கின்ற கோடி தேவர்களும்.
லட்சுமி சரஸ்வதி பணிவுடன் வேண்டிக் கொண்டு இன்னும் சற்று நிமிடத்திலே மங்களநாதம் ஒலிக்க.
பாருங்க, எல்லா பசுக்களுக்குமே விபூதி, சந்தனம், குங்குமம், அதோட மாலைகள் எல்லாமே அணிவிச்சிருக்கணும். இந்த கொம்புகள் எல்லாமே சந்தனம் எல்லாம் பூசி பாக்கள் எல்லாமே வெளிக்கிட்டுடணும். இனி ஊர்வலமா போறது மட்டும்தான். ஏன்னா பூசைகள் எல்லாமே முடிஞ்சுது. அப்ப எல்லாருமே வந்து கொண்டிருக்கணும். அப்ப பூசைகள் எல்லாம் தொடங்கி இப்ப ஊர்வலமா கொண்டு போறதுக்கு எல்லாருமே ஒவ்வொரு பசுக்களையும் பிடிச்சு வச்சிருக்கணும் கூட்டிட்டு போறதுக்கு. இங்க பாருங்க. சரி, இன்னைக்கு பட்டி பொங்கலுக்காக நிறைய சமய குருமார்கள், கடற்தொழில் அமைச்சர், அதோட யாழ்ப்பாண முதல்வர் அப்படி எல்லாருமே இன்றைக்கு வருகை தர்றதால இந்த இடம் சரியான ஒரு கிரவுண்டா இருக்குது. அதால போலீசாரும் இதுல குவிக்கப்பட்டிருக்கணும். ஏனெண்டா மக்கள் போக்குவரத்துகள் இடைஞ்சலா இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக எல்லாருமே சரி பண்ணி கொண்டிருக்கணும். இங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்க பாருங்க, எல்லாருமே நிக்கிறணும். மழையும் இப்ப தூரிட்டு இருக்குது. என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியல. ஏனெண்டா இவ்வளவு நேரம் சரியான மழையா இருந்தது, இப்ப கொஞ்சம் விட்டுருக்கு. ஆனால் இப்ப திரும்ப தொடங்கிட்டது, கொஞ்சம் கொஞ்சம் தூர வலிக்கிட்டது. எப்படி போக போகுது, நல்லபடியா போகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பாப்போம் எப்படி போகுது அப்படின்றது. சரிதானே?
பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ இளங்குமரன் அவர்கள், உயர் கிருஷ்ணேந்திரன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இவர்களோடு எங்களுடைய தியாகி அறக்கொடை நிதியத்தினுடைய அண்ணல் சிவத்திரு எஸ் தியாகேந்திரன் அவர்களும் இங்கே வருகை தந்ததோடு இன்னமும் இந்த விழாவிலே கலந்து கொண்டு இந்த பட்டி pongal விழாவை சிறப்பிப்பதற்காக சிறப்பு கௌரவ விருந்தினராக எங்களுடைய யாழ் வணிகர் கழகத்தின் இளங்க பெருமான்.
பரமனை மதித்திடா பங்கைமாதனன் ஒரு தலை கிள்ளியே ஒழித்தவானவன். பரமனை மதித்திடா பங்கைமாதனன்.
அவர்கள் இங்கே வர, அவரை தொடர்ந்து நமது யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசாங்க அதிபர் இவர்கள் எல்லோரும் இங்கே எழுந்தருளி இப்பொழுது கோமாதா.
தனதடி வழிபடும்
வரலாற்று சிறப்போடு மிக சிறப்பாக 2025ஆம் ஆண்டு மலர்ந்திருக்கிறது. ஈழத்தமிழர்களுடைய விழாவிலே மிக சிறப்பாக வருகை வந்து சிறப்பித்த அமைச்சர் அவர்களிடத்திலே இந்த நிகழ்ச்சிய வேண்டுதலை நாங்கள் சமர்ப்பணம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆகவே பசுக்கள் இனமக்கள் எங்களுடைய தேசத்திலே வாழ வேண்டும். மாணவர்கள் சகிதமாக அமைச்சர்கள் அவர்களோடு தேவர்கள் பூமாரி செய்ய ஊடகங்களின் ஆதரவெல்லாம் கௌரவ நசீபர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களோடு யாழ்ப்பாண மாவட்ட அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். தியாகி அறப்படை நிலையத்துடைய சிவத்திரியர் தியாகேந்திரன் அவர்கள் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் யாழ்ப்பாண பெரிய ஆரம்பமாகிக் கொண்டிருக்கிறார்கள். முதலாவது மாதம் தை மாதம். தை மாதம் முதலாம் தேதிய மகர சங்கராந்தி என்பவர் உத்தராயணம் ஆரம்பிக்கின்ற 4 மாதங்கள் நம்மை சுமந்து பெற்று தாயானவர் நமக்கு பாலூட்டி வளர்ப்பது போல எமது ஆயுட்காலம் முழுவதும் இந்த அழகான ஊடகவியலாளர்கள், தொலைக்காட்சி கலைஞர்கள் எல்லோரும் வந்து யாழ்ப்பாணத்தவர்களுடைய இந்த பண்பாட்டு விழா யாழ்ப்பாணத்திலே நடைபெறுகிறது. மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்ற வகையிலே புரட்சியை கொண்டு வருகின்ற இந்த பட்டி பொங்கல் சைவ சமயத்திலே பிரதான நூல்களில் ஒன்றாய் இந்த பசுமதிக்கு எதிராக நாங்கள் சட்டம் இயற்றுவோம். இன்று வருகை வந்திருக்கின்ற இலங்கையுடைய சார்பிலே வேறு களஞ்சியத்துடைய முதல்வர் குமார் அவர்கள் இதை நிறுவுகிறார்கள். கடமையிலே இருக்கிறார்கள். ஆகவே மிக சிறப்பாக வீசி பறக்க சிவபெருமானை திறந்து வரும் ஆஸ்பத்திரி வீதிக்கு இந்த பவனி இடம்பெறுகிறது. சிவாச்சாரியார்கள் சகிதமாக ஆமா சந்திரசேகரன் ஐயா அவர்கள் எங்களுடைய விழாவிலே சந்திரசேகரன் ஐயா அவர்கள் கலந்து கொள்கிறார். யோகு ராஜாக்களுக்கு கொடுக்கிற ஒரு பண்பாடு. ஆமா, மிக சிறப்பாக அழகாக அற்புதமாக இந்த நிகழ்ச்சிகளிலே பாருங்கள், சிறப்பாக இந்த பவனி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பசுக்களை வரவேற்பது, ஐயப்பனுடைய யானைகளை வரவேற்பது அவர்களுக்கு கைவந்த கலை. ஆகவே முதல்வர் மறக்க முடியாத ஓம் தொலைக்காட்சியிலே உங்களுடைய பணிகள் ஒளிபரப்பாகிறது.
இங்க பாருங்க, எல்லா வர்த்தகர்களுமே தங்களுடைய கடைகளில் வச்சு பசுக்களுக்கு பழங்கள், கீரைகள் இப்படியான எல்லாமே கொடுத்துட்டு வரணும்.
ஆமாம், சிவா நறுமண பூங்கா ஒன்றிற்கு இப்பொழுது பசுக்கள் இடமங்கள் வருகிறது.
ஏன்னா அவங்க எல்லாம் நடந்து நடந்து களைச்சிருக்கணும். இப்போ அவங்களுக்கு எல்லாமே கொடுத்துட்டாங்க.
என்றுமில்லாதவாறு பாருங்கள், யாழ்ப்பாணம் விழாக்கோலத்தோடு காட்சி அளிக்கிறது.
எல்லா இடமே குத்து விளக்கு வைத்து அவங்கள வர வைக்கிறதுக்கு கற்றுக்காங்க. கீரைகள் எல்லாம் வச்சுக்காங்க.
ஓம் தொலைக்காட்சியிலே நிகழ்ச்சிகள் பதிவாகிறது.
இங்கே பாருங்க, வர்த்தக நிலையங்கள் எல்லாமே கீரைகள் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கணும் தான். சரியான பசி போல இங்கே.
எங்களுடைய தேசத்திலே இத்தனை குற்றங்களும் நடைபெறுவதற்கு இவ்வளவு என்ற வகையில மிக சிறப்பாக இன்று போன்ற பெரிய வார்த்தைகளை நிறைவேற்றி வருகிறது. ஏனால்தான் எமது மக்களுக்கு துன்பங்களை துயரங்களை தெரிவிக்கிறது. இன்று நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. ஆமாம், இப்பொழுது தங்கை வேணியன் அவர்கள் இப்பொழுது கேரளா சபரிமலையிலே இருக்கிறார். முதல்வர் குமார் ஐயா நிற்க வேணும் என்று வந்த பகனார் கேட்டோம், மழை நின்று விட்டது. ஆமாம், எல்லோரும் பாடசாலை மாணவர்கள், சைவ அபிமானிகள்
திரும்பவுமே இப்போ வந்த இடத்துக்கே, அதாவது வெளிக்கிட்ட இடத்துக்கே திரும்பவும் பசுக்கள் எல்லாமே வந்துட்டினோம். அதாவது யாழ்ப்பாணத்தில் ஊர்வலம் போயிட்டு இப்படி வந்தாச்சு. பாருங்க,
ஆக்கிரமி தரிப்படத்திலே நீங்கள் நிறுத்துமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வந்திருக்கு. இங்கே பாருங்க, இந்த புத்த துறவிகள் கூட இங்கே வந்திருக்கணும். அது மட்டும் இல்லை, வெளிநாட்டவர்கள், அந்த சுற்றுலா பயணிகள் எல்லாருமே இதில் கலந்து கொண்டு இருக்கணும். இங்கே
நிச்சயமாக ஆன்மீகம் இல்லாமலும் அமைதியாக இந்த ஆலய மண்டபத்திலே எம்பெருமான் பைரவ சுவாமியினுடைய நினைவாக அனைவரும் அமர்ந்து அமைதியாக இந்த விழா.
யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கொரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போதொரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே என்று திருமூலர் அடிப்படையான 4 தருமங்களை பற்றி சொன்னார். உண்மையிலே மனிதர்களாக வாழ்பவர்கள் சில அறங்களை பேணித்தான் ஆக வேண்டும். அதிலே ஒன்றுதான் இந்த பசுவை வளர்ப்பது. எங்களுக்காக எங்களுக்காக எங்களை வாழ விடுங்கள் என்று பசுக்கள் சொல்லுவதை நாங்கள் பார்க்கிறோம். அதாவது பசு பால் தருகிறது, எருத்துக்கள் இடவங்கள் வயலிலே வேலை செய்வதற்கும் வண்டில் இழுப்பதற்கும் உதவி கொள்ளுகிறது. இது மட்டுமல்ல, இயற்கை பசலையாகிய எரு பசுவினுடைய சாணி நமக்கு கிடைக்கிறது. இது மட்டுமல்ல, எங்களுடைய சைவ சமய கிரியைகளுக்கு தேவையான பால், தயிர், நெய், கோசலம், கோமயம் என்று சொல்லப்படுகின்ற பஞ்சகவ்யங்களையும் பசு நமக்கு தந்து கொள்ளுகிறது. அந்த வகையிலேதான் கோமாதாவை பேண வேண்டும் என்ற வகையிலே பசுக்கள் இடவங்களை பாதுகாக்கின்ற சகல சமய நிறுவனங்களினுடைய இணையம் ஆண்டுதோறும் இந்த பட்டி pongal விழாவை செய்து பசுக்களை பாதுகாருங்கள் என்று ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறார்கள்.
இன்று யாழ்ப்பாணம் சத்திரத்தை ஞான வைரவர் கோயிலின் பட்டிப்பொங்கல் விழா சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. உண்மையில் யாழ்ப்பாண மக்கள் அந்த காலத்தில் பட்டி மாடுகளை வளர்ப்பதில் முக்கியமாக வளர்த்தார்கள். என்ன தேவையோ பால் மாடு, எருது மாடுகளை வளர்த்து அவர்கள் ஒரு சிறப்பான பணி, விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுக்கிறது இந்த பசுவதை தான்.
எமது பௌத்த
விகாரைக்கு அதிபதியாக விளங்குகின்ற ஒரு விடயத்தை மாத்திரம் நான் சொல்கின்றேன். காலத்தை உணர்ந்து அன்று தொட்டு
பிராத்மிய ஹிந்து மத தலைவர் வணக்கத்துக்குரிய ஜெகதீஸ்வர குருக்கள் ஐயா அவர்களே, நமது யாழ்ப்பாண சர்வ மத பேரவையின் தலைவர் வணக்கத்துக்குரிய கிருபானந்த குருக்கள் ஐயா உட்பட கோமாதா கௌரவ விழாவுக்கு நான் பௌத்த தர்மத்தில் சார்பாக இந்த கோமாதாக்கு ஆசீர்வாதம் செய்வேன்.
பசுவதை சட்டத்தை நிறுத்தப் போகிற அமைச்சர் இப்பொழுது பொன்னாடை போட்டி கௌரவிக்கிறார்கள். வாழ்த்துக்கள். மேன்மைகள் குணசீலன்.
சும்மா ஒரு ட்ரிப்புக்கு தான் எனது முதலாவது செவ்வி. முதலில் உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். அதே போன்று இலங்கையில் வாழுகின்ற, உலகத்தில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் எங்களுடைய pongal தின வாழ்த்துக்கள். அதே போன்று இந்த பட்டி pongal விழாவில் கலந்து கொள்வதற்கு எனக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. மிகவும் சிறப்பாக இருந்தது. மிகவும் எனது பழைய காலத்து நினைவுகள் எல்லாமே மீட்டி பார்க்கின்ற ஒரு நிகழ்வாக இது இருந்தது.
சரி, இன்றைக்கு அதாவது பசுக்கள் எல்லாவற்றுக்குமே நிறைய சிறப்பான பூசைகள் எல்லாம் நடந்து அவர்களை யாழ்ப்பாணத்துல நகரத்துல ஊர்வலமாக கூட்டிட்டு வந்திருந்தவையால் அதுல நிறைய பொதுமக்களும் சரி, நிறைய சமய தலைவர்களும் சரி, அதோட சின்ன குழந்தைகள், வேற பெரிய பெரிய அதிகாரிகள், அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே வந்திருந்தவையால் வந்து நல்லபடியா சிறப்பிச்சிருந்தவியல். இப்ப அமைச்சர் ஏதோ ஒரு முக்கியமான ஒரு அலுவல் அப்படின்றதுக்காக போயிட்டார். ஆனாலுமே ஒரு சில கருத்துக்களை அவங்களை சொல்லியிருந்தவர். இப்ப பசுக்களை நாங்க வளர்க்கும் போது எங்களுக்கு நிறைய தேவைகள் அதால கிடைக்குது. ஆனா நாங்க அதை கொல்றதால எவ்வளவு பாவங்கள் வருது, அதுவும் கூடாதுண்டு. இப்ப ஏனெண்டா இப்ப எங்களுடைய இலங்கையில பசு பாலுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கு. வெளிநாடுகள்ல இருந்து மாவெல்லாம் கொண்டு வந்திருக்கேன். நாங்கள் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு பசு வளர்த்தோம் அப்படின்னா எங்கண்ட அன்றாட தேவைகளுக்குள்ள அது நல்ல ஒரு பிரயோசனமா இருக்கும். இந்த தை மாதத்துல இருந்திருந்தாலும் எல்லாருமே வீடுகள்ல ஒவ்வொரு மாடு வளவுங்க, இல்ல பசு மாடுகளுடைய இறைச்சிகள் சாப்பிடாம விடுங்க. ஏனெண்டா அது ஒரு பாவமான செயல். அதுகளுக்கு நாங்கெல்லாம் சாப்பாடுல வைக்கணும். அப்ப கட்டாயமாவே பசுக்கள் எல்லாருமே கவனமா பார்த்துக்கொள்ளுங்க. முடிஞ்சா எல்லாருமே பசுக்கள் வாங்கி வீடுகளில் வளவுங்க. இந்த காணொலி எல்லாருமே ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய வீடுகள்லையும் இப்படியான நிகழ்வுகள் நடந்தால் எங்களுக்கு காணொலி அனுப்பி விடலாம், நாங்களும் பார்த்து கொள்கின்றோம். உங்களுக்கு என்ன தோணுகிறதோ அதை எங்களுடைய காணொலியில கமெண்ட் பண்ணி விடுங்க. அதுக்கும் எங்கெங்க வீடியோ எடுக்கணும் அப்படின்னு தோணுதோ அதே அனுப்பிவிடுங்க. நான் அங்கேயும் கட்டாயம் போய் உங்களுக்கு காணொலி எடுத்து போட்டு விடுறோம். இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம எங்களோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இது போன்று இன்னும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் இதை விட விட்டு செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.